காத்திருக்கு சம்பவம். நீதிபதி முன் நேரடியாக டி ஆர் பாலுவை விசாரிக்க போகிறார் annamalai IPS. T R பாலுவை நேரடியாக விசாரிக்க நீதிமன்றம் annamalai IPS அவர்களுக்கு அனுமதி கொடுத்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தபோது டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டு அனைவரையும் பதற்றத்திற்கு உள்ளாக்கினார். அடுத்து யாருடையது, எந்த ஃபைல்ஸ் எப்போ வருமோ என்ற பயத்தில் பல திமுக அமைச்சர்களும் பல முக்கிய அரசியல் புள்ளிகளும் இருந்தனர். அதன் எதிரொலியாகத்தான் திமுக, அதிமுக இன்னும் ஒரு சில தேசிய கட்சிகளின் முக்கிய புள்ளிகள் கூட ஆடி போனாங்க. அப்போது மிகப்பெரிய அளவில் திமுகவிற்கு எதிராக விமர்சனம் வைத்த அண்ணாமலை திமுக தரப்பில் இருந்தும் எதிர்வினை ஆற்றப்பட்டது. குறிப்பாக டி ஆர் பாலு பற்றிய டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிடும் போது அவருடைய சொத்து மதிப்பு அனைத்தையும் வெளியிட்டதால் 100 கோடி ரூபாயை மான நஷ்ட வழக்கு தொடுத்து குறிப்பாக ஈடாக கொடுக்க வேண்டும் என அண்ணாமலை மீது வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணை 22ஆம் தேதியான இன்று சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. காலை 11 மணி முதல் 2:15 வரை நடைபெற்ற இந்த விசாரணையில் பல்வேறு தகவல்கள் பெறப்பட்டது. இது குறித்து அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர் பால் கனகராஜ் தெரிவிக்கும் போது, தனிப்பட்ட முறையில் உள்நோக்கத்துடன் அண்ணாமலை அவர்கள் இது செய்யவில்லை. பாஜக தலைவராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தபோது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய விளம்பரத்தை தெரியப்படுத்துவதற்காக மட்டுமே இவ்வாறு செய்தார் என தெரிவித்திருக்கிறார். இப்படியான ஒரு சமயத்தில் அண்ணாமலை தரப்பிலிருந்து நேரடியாக டி ஆர் பாலுவை குறுக்கு விசாரணை செய்வதற்கு அனுமதி கோரப்பட்டது. இதற்கு சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி அளித்து வரும் அக்டோபர் 13ஆம் தேதி annamalai IPS நேரடியாக டி ஆர் பாலுவை நீதிமன்றம் முன் விசாரணை செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கின்றது. காரணம், அண்ணாமலை முன்னாள் பாஜக தலைவர் என்பதை தாண்டி IPS என்பதே.